பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியல? ஏன் அறியல? ஏன் அதை பேச தயங்குறீங்க? இதெல்லாம் இதை பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும். தலையீடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? அங்க நடந்தது இனப்படுகொலை தான், அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம்ங்கிறீங்க. இதை எல்லா சமூகமும் எல்லா நாடும் பார்த்து கொண்டுதான் இருக்கு. இந்த தீர்ப்பை கொலை பண்ணிட்டேன் நானு, அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனையை கொடுத்து கொள்ளலாம்ங்கிறத ஒரு தீர்ப்பு, பன்னாட்டு தீர்ப்பு. எவன் கொன்று குவிச்சானோ அது போர்க்குற்றம்ங்குது. போர்க்குற்றம், அதுக்கு விசாரணை நீயே பண்ணிக்கப்பான்னா என்ன விசாரணை நடக்கும்? என்ன விசாரணை நடக்கும்? யார் விசாரிப்பா? யார் விசாரிப்பா? இப்படியே ஓடிருமா? இப்படியே ஓடிருமா? தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் நின்று கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட சிக்கிச்சுன்னா சிங்களம் எப்படி தப்பிச்சு போயிருமா? பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாம போயிருமா? இல்ல இந்திய நாடு தான் பேசாம போயிருமா? அது எங்களுக்கென்று ஆள் இல்லை, எங்களுக்கென்று குரல் எழுப்பவோ எங்களுக்கென்று ஆதரவா கை நீட்டவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்களாக நாங்க நிக்கிறோம். அதனால இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா, எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்கிற அதிகாரமா இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை. போராட ஒரு இடம் இருக்கா? எங்க ஆளே நடமாட்டம் இல்லாத அங்க போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன். இப்படிதான் RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்களா? நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த காலனி இந்த இடத்துல தான் போடுவீங்களா? இந்த சாலையில தான் போடுவீங்களா? அப்படிதான் போடுவீங்களா? எல்லாத்தையும் இழந்துட்டோம், கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்னு போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அடிமை, கேவலமான அடிமை மயின மக்களாக நாங்க இருக்கோம். அதான் கொடுமை. இது இந்த செத்து எலும்பு கூட பாக்குறத தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட சாதிக்கார எலும்பு கூடனா நேரம் அமைதியா இருக்குமா தமிழ்நாடு? இல்ல ஒரு மதத்துக்காரன் எலும்பு கூடனா அமைதியா இருக்குமா தமிழ்நாடு? செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டு இருக்கான். இதுதான் இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை, வரலாற்று பெரும் துயரம் இதுதான். இது எங்க வழியை கடத்த வழி இல்லை. உலகம் பூரா இருக்கிற என் மக்களுக்கு நான் எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலா இருக்கும், சற்று ஆறுதலா இருக்கும். அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.